ஆடியோ லான்ச்ல பேசலாம், கொஞ்சம் கலகலன்னு பேசலாம், படத்தை பத்தி பேசலாம், இசையை பத்தி பேசலாம். ஒரு படத்தை பார்த்துட்டு இமீடியட்டா ஒரு விஷயத்தை சொல்லும்போது, அதுவும் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ரியாலிஸ்டிக் ஸ்டோரியை பார்த்துட்டு பேசும்போது அது எப்படி பேசுறது, எங்க இருந்து ஆரம்பிக்கிறது, யாரை பாராட்டுறது? ஏன்னா ஒரு பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி, அதுவும் ஒரு ஒரு எளிய மனிதனோட, ஒரு திறமையான ஒரு மனிதனோட கதையை எடுத்து பேசும் பொழுது டக்குன்னு நம்ம கடந்து போயிட முடியாது. இந்த படத்தை தயாரிச்ச தயாரிப்பாளருக்கு நான் கைத்தட்டணும் தாழ்மையா கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வியாபார நோக்கத்தோட படங்கள் எடுக்கப்படுது. அதை தாண்டி ஆர்ட் ஃபார்முக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த மாதிரி இயக்குனர் உதயகுமாருக்கு ஒரு வாட்டி கை தட்டிடணும். ஏன்னா தயாரிப்பாளருடைய நம்பிக்கையை வந்து பன்மடங்கு ப்ரூவ் பண்ணியிருக்காரு அவரு. ஸோ உதயகுமார் எனக்கு தெரியும், தர்மதுரை படத்துல உதவி இயக்குனர், இடி முழக்கத்துல அசோசியேட் டைரக்டர், ஒரு திறமையான தம்பி. நான் ட்ரெய்லர் காமிச்சான், காமிச்ச உடனே தப்பா எடுத்துக்காதீங்க ஹீரோ, ஏன்னா எனக்கு ஒரு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கலாமேன்னு கேட்டேன். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி ஒரு மக்கள் சார்ந்து ஒரு மக் பிரச்சனையை பேசக்கூடிய படங்கள் பண்ணணும்னு எனக்கு ஆசை, பர்சனலா எனக்கு ஆசை, அதனால கேட்டேன். ஆனா சூப்பரா நடிச்சிருந்தீங்க, என்ன விட சூப்பரா நடிச்சிருந்தீங்க, பொருத்தமா இருந்தீங்க. அந்த செந்தில் கேரக்டர் மட்டும் தான் நினைச்சிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு இந்த படத்துல ஒர்க் பண்ண சார்லி சார் இருக்கட்டும், ஹீரோயின் சரண்யாவா இருக்கட்டும், அண்ட் எல்லாருமே என் கூட அருவா சங்கர் நடிச்சிருக்காரு. அண்ட் அந்த டீ கடைக்காரர் நடிச்ச சூர்யா தானே அவருக்கு, அருண், அவரும் ஒரு உதவி இயக்குனர். எல்லாருமே பிரமாதமா நடிச்சிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் இயக்குனர் மட்டும்தான். ஏன்னா ஒரு இயக்குனர் கிட்டதான் இருக்கு ஒரு படமும் ஆஹ் கலைஞர்களையும் நல்ல பேர் வாங்க வைக்கிறதுல. ஆஹ் அப்படி பார்க்கும்போது இந்த படம் கண்டிப்பாக ஒரு எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். இது வந்து நான் எல்லா படத்துக்கும் சொல்ற மாதிரி சொல்லல. ஒரு ஒவ்வொரு ஊர்லயும் பார்த்துக்கிட்டீங்கன்னா வில்லேஜ் விஞ்ஞானின்னு சொல்லுவாங்க. ஒரு நாலஞ்சு பேர் இருப்பான். எப்ப பார்த்தா எவனாவது ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்பான். ஆஹ் ஏதோ ஒரு பொருளுக்கு, அதாவது நம்ம யூஸ் பண்ண தேவையில்லைன்னு தூக்கி போற பொருள்ல இருந்து அதை ஒரு அதுல இருந்து ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்பானுங்க. அந்த அளவுக்கு ஊருக்கு ஒரு நாலு வில்லேஜ் விஞ்ஞானி இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இந்த ஒரு ஒரு உண்மையான சம்பவத்தை எடுத்து அதுக்கு ஒரு கதைக்களத்தை உருவாக்கி ஆஹ் அழகா கொண்டு வந்த உதயகுமாருக்கு, இந்த தயாரிப்பாளருக்கு, இந்த படத்தை ஒர்க் பண்ண எல்லாருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது ஆஹா ஓடிடியில இருக்கு, lineman ஆஹா ஓடிடியில இருக்கு, lineman ஆஹா ஓடிடியில இருக்கு. இது வந்து தமிழ் இங்க போடுங்க. ஸோ கண்டிப்பா இந்த படம் உங்களை வந்து பிடிக்கும், என்டர்டெயின் பண்ணணும்னா நான் சொல்ல மாட்டேன். ஆனா வாழ்க்கையில ஒரு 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 ஜெயிக்கணும்னு ஒரு ஒரு விஷயத்தை கண்டிப்பா கொண்டு கொண்டு போகணும். கடைசியில அந்த ஒரு ஷாட் உண்மையிலே நானே நான் நினைச்சேன் ஏதாவது ஒரு பாசிட்டிவா கொடுத்துருவானா, எனக்கு தெரியும் இது பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி அப்படின்னு தெரியும். அப்படி இருந்து நான் கதைக்குள்ள போயிட்டேன். ஜெயிச்சிட மாட்டானா, அவன் பறந்துட மாட்டானா, இவன் கனவு நினைவாயிடாதான்ற அளவுக்கு நான் டிராவல் பண்ணிட்டேன். அதுக்கு காரணம் டைரக்டர் தான். அண்ட் அந்த ஷாட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு உதய். கடைசியில் அவன் ஏறி அந்த அந்த போஸ்ட் மரத்துல ஏறுவான் பாரு, சொல்லும் போதே எனக்கு புல்ல இருக்குது. என்னைக்காவது ஒரு நாள் கனவு நிறைவேறும். அது மாதிரிதான் வாழ்க்கையில ஒவ்வொருத்தருமே, நம்ம ஒவ்வொருத்தருமே ஒரு கனவு லட்சியத்துக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்கோம். உங்க லட்சியம் நம்ம லட்சியம் உண்மையா இருந்தா நீங்க வந்து நீங்க உழைச்சீங்கன்னா அந்த லட்சியம் உங்களை தேடி வரும். வாழ்த்துக்கள். இந்த lineman எல்லாரும் பாருங்க, ஒரு வாட்டியாவது பாருங்க. நீங்க பாக்குற ஒரு ஸ்ட்ரீமிங் நாளைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்குனரையும் மிகப்பெரிய கலைஞர்களையும் உருவாக்க போகுது. இது உண்மை, உண்மை, உண்மை.
ஆட்டோ எடுத்துட்டு வந்து சொ அதை சொல்லல ஃபர்ஸ்ட் அவன். இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு என்னடா இப்படி இப்படி ஒரு நல்ல படத்தை நீ ப்ரொமோஷன் பண்ணல என்ன பண்ணலன்னு கேட்கும்போது அதை சொல்றான், அந்த மாதிரி அப்பா இறந்துட்டாங்க. ரொம்ப வேதனை ஆயிடுச்சு. இந்த இதை ஏன் பதிவு பண்ணோம் அப்படின்னா, அந்த படத்துல lineman படத்துல செந்தில் கேரக்டர் எப்படி போராடுறானோ அது மாதிரி உதய் போராடிட்டே இருக்கான். ஆஹ் உண்மையிலே இது நம்ம இது ஈஸியா கடந்து போயிட முடியாது. அதான் சொல்றேன், இது ஈஸியா கடந்து இந்த lineman படத்தை ஈஸியா கடந்து போயிட முடியாது. தயவு செய்து நீங்க இப்படி ஒரு கலைஞன், இப்படி ஒரு கலைஞர்களை நீங்க ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி lineman படத்தை ஆஹா ஓடிடில ஒரு வாட்டி பாருங்களேன். கலைக்காக பாருங்களேன், இந்த பசங்களுடைய போராட்டத்துக்காக பாருங்களேன். பிளீஸ். தம்பி சொன்ன மாதிரி எல்லாருமே இங்க இருக்கிற ஐம்பது பேர் இருப்பீங்க. உங்களுடைய வாட்ஸ்அப்ல உங்க முக புத்தகத்துல கண்டிப்பா ஒரு நூறுல இருந்து ஐநூறு கான்டாக்ட் இருக்கும். எல்லாருமே இந்த படத்தோட போஸ்டரையும் ட்ரெய்லரையும் இப்பயே ஷேர் பண்ணுங்கன்னு உங்களை தாழ்மையா உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். அப்பா கண்டிப்பா கூட இருப்பாரு.